வணக்கம், ஜெய்ஹிந்த். சில தினங்களா தொடர்ச்சியா தமிழக அரசு போக்குவரத்து துறை சார்ந்த பேருந்துகள் வந்து ஆங்காங்க விபத்துக்குள்ளாகிறதையும், அது பல இடங்கள்ல வந்து பேருந்துகள் வந்து ஓட்டுநருடைய கட்டுப்பாட்டை இழக்கிற அளவுல பேருந்துகளுடைய நிலை இருக்கிறதையும் செய்தித்தாள்கள் வழியா படிச்சுட்டு இருக்கோம். நேத்து கூட தஞ்சை பாபநாசம் பகுதியில ஒரு அரசு பேருந்து வந்து விபத்துக்குள்ளாகி இருக்கு. அதுல வந்து ஓட்டுநருடைய கட்டுப்பாட்டை இழந்ததால தான் வந்து அருகில இருந்த வாய்க்கால்ல வந்து பேருந்து வந்து இறங்கி விபத்து நடந்திருக்கு அப்படின்றத தான் செய்தித்தாள்கள்ல பார்க்க முடியுது. அந்த விபத்துல வந்து பல பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. அதுல அவங்கள மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போன இடத்துலயும் வந்து ஒரு 50 வயது பெண் பிரயாணி வந்து மரணிச்சிட்டாங்க அப்படின்ற செய்தியும் வருது. இன்னொரு பக்கம் ஸ்ரீரங்கம் பகுதியில வந்து ஒரு நகர பேருந்துல இருந்த நடத்துனர் அவர் உட்கார்ந்திருந்த இருக்கையோட பேருந்து வந்து பஸ்ஸுக்கு வெளியே வந்து அந்த இருக்கை விழுந்து அவர் கீழே விழுந்து காயம்பட்டிருக்காரு. அந்த காயத்தோடையே வந்து அந்த இருக்கையை எடுத்துட்டு அவர் பேருந்து நோக்கி போகக்கூடிய ஒரு புகைப்படங்களை எல்லாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் நம்ம செய்தித்தாள்கள்ல பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னா, செய்தித்தாள்கள்ல இல்லாம நம்ம நேரடியா பேருந்துகள்ல, குறிப்பா அந்த நகர பேருந்துகள்ல பிரயாணம் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு விஷயம் அப்படின்னா, பெரும்பாலான நகர பேருந்துகள் வந்து இது நல்லா இருக்கிற பஸ்ஸா இல்ல பாடாவதியான பஸ்ஸா அப்படின்ற மாதிரியான ஒரு அச்சத்தை ஏற்படுத்துற வகையில தான் இருந்துட்டு இருக்கு. பெரும்பாலான பேருந்துகள்ல வந்து பேருந்தை இயக்கக்கூடிய ஓட்டுநர் அவர் உட்கார்ந்திருக்கிற இருக்கையில இருந்து அவர் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த உபகரணங்கள் இருக்கிற சூழல் வரைக்கும் பார்க்கும்போது ஒரு பயம் இருக்கு. அவங்க எப்படிதான் வந்து இந்த பஸ்ஸை இயக்குறாங்க அப்படின்றதே வந்து ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஒரு பேருந்தினுடைய படிக்கட்டுகள் எல்லாம் வந்து உடையிற கண்டிஷன்ல இருக்கிறதும், சில இடங்கள்ல அது உடைஞ்சு விழுந்தாலும் அதை எடுத்து வந்து நடத்துனர் வந்து பிரயாணிகள் உதவியோட கயிறு போட்டு கட்டி இல்லை அதை சரி பண்ணி அவங்க ஓட்டிட்டு இருக்கிறதையும் பாக்குறோம். இதுல பல இடங்கள்ல வந்து இந்த மாதிரி வந்து பஸ் ஏன் நடுவழியில நிக்குது, ஏன் இந்த மாதிரிலாம் கொண்டு வரீங்க, ஒழுங்கா மெயின்டைன் பண்ண மாட்டீங்களா அப்படிலாம் வந்து பிரயாணிகள் வந்து ஓட்டுநர் நடத்துனர் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடுறத பாக்குறோம். அவங்க வண்டி கண்டிஷன் என்ன இருக்குன்றது டிப்போல கொடுக்குற வண்டியை நாங்க எடுத்துட்டு வரோமா, ஏதாவது கேட்கணும்னா அங்க போய் கேளுங்க, ஏன் எங்க கிட்ட சண்டை போடுறீங்கன்னு அவங்க இவங்க கிட்ட வாக்குவாதம் பண்றதையும் பாக்குறோம். இதுல பேருந்து ஓட்டுநர் அப்படின்றது பணின்றது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு இடத்துல இருந்து மக்களை இன்னொரு இடத்துக்கு பாதுகாப்பா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பான பணியில இருக்கிறவங்க, அவங்களுக்கு அந்த மன அழுத்தம் இல்லாத ஒரு பணி பாதுகாப்பான சூழல் இருக்கணுன்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. ஆனா அந்த ஓட்டுநருக்கு வந்து அவருக்கு வண்டியுடைய பேருந்தினுடைய ஒரு கட்டுப்பாடு அப்படின்ற விஷயங்களும், அவர் உபயோகப்படுத்தக்கூடிய உபகரணங்கள், அதுல வந்து பேருந்தினுடைய பராமரிப்பு, பழுது நீக்கக்கூடிய உபகரணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து போதுமான அக்கறை இல்லை, இல்ல அந்த பழுது நீக்கிறதுக்கும் பராமரிப்பு பண்றதுக்கும் தேவையான பணியாளர்கள் இல்லைன்னாலோ அதுக்கான ஒழுங்கான பராமரிப்பு இல்லைன்னாலும் அந்த வண்டியினுடைய கண்டிஷன் என்னவா இருக்குன்றது நிச்சயமா ஒரு ஓட்டுநருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியும் போது அப்படிப்பட்ட ஒரு அபாயமான சூழல்ல வந்து அவங்க பேருந்தை இயக்குறாங்கன்னு சொன்னா அது அவங்க எதேச்சியா நடக்குதா இல்ல அவங்களுக்கு அப்படிப்பட்ட பணி அழுத்தம் ஏதாவது இருக்கா அப்படின்ற கேள்வியும் வருது. நேத்து தஞ்சையில ஒரு சமவெளியில வந்து வாய்க்கால் பாஞ்சு ஒரு விபத்துக்குள்ள ஆகும் போதே வந்து அதுல வந்து ஒரு உயிரிழப்பு நடக்கிற அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சமவெளியில நடந்த ஒரு விபத்து அப்படின்றது ஒரு ஏலகிரி, ஊட்டி, கொடைக்கானல் மாதிரி, ஏற்காடு மாதிரி ஏதோ ஒரு மலைவாழ் இடத்துல வந்து இப்படிப்பட்ட ஒரு விபத்து நடந்ததுன்னு சொன்னா அதுல வரக்கூடிய உயிரிழப்புகள், அபாயங்கள் எந்த அளவுல இருக்கும், அதோடைய இழப்புகள் எத்தனை குடும்பங்களை பாதிக்கும் அப்படின்றத நினைச்சாலே நமக்கு கொலை நடுங்குது. பெரும்பாலான நகர பேருந்துகள்ல பார்க்கும்போது அங்கங்க உள்ளேயே வந்து ஒட்டு போட்ட மாதிரி இருக்கு. ஒரு 5-6 பேர் கும்பலா வந்து பஸ்ல நிக்கிறோம் அப்படின்னாலே நம்ம நிக்கிற இடத்துல வந்து அது உடஞ்சு விழுந்துருச்சுன்னா நம்ம ரோட்ல விழுந்துருவோமோ, சக்கரத்துல மாட்டிப்போன்ற பயத்தோட பிரயாணம் பண்ற சூழலும் இருந்துட்டு இருக்கு. அப்போ பிரயாணிகளுக்கும் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாம சூழல்ல இருக்கு. பணி பாதுகாப்பு இருக்க வேண்டிய ஓட்டுநர் நடத்துனருக்கும் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு அப்படின்னு சொன்னா இது வந்து பொதுமக்கள் அச்சுறுத்தக்கூடிய மக்களுடைய பணியாளர்களுடைய உயிருக்கு அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல்ல வந்து இந்த மாதிரி இருக்கிறத வந்து தமிழக அரசு வந்து இனியும் அனுமதிக்க கூடாது. உடனடியா வந்து தமிழக அரசு போக்குவரத்து துறையை வந்து போர்க்கால அடிப்படையில சீர்திருத்தம் பண்ணி அரசு போக்குவரத்து துறையில இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் நடத்துனர்களுடைய உயிருக்கும் பொதுமக்கள் பிரயாணிக்கக்கூடிய பொதுமக்களுடைய உயிருக்கும் ஒரு பாதுகாப்பு உறுதி செய்யற மாதிரியான அத்தியாவசியமான நடவடிக்கைகளை உடனடியா எடுத்தாகணும். இது வந்து தேர்தல் முடிஞ்சிடுச்சுன்றதுக்காக அலட்சியம் காமிக்க கூடாது. இது வந்து கோடை விடுமுறை காலம். பெரும்பாலான மக்கள் வந்து ஒரு கோடை விடுமுறையில வந்து குடும்பத்தோட ஒரு மலைவாச ஸ்தலமோ ஒரு ஆன்மீக சுற்றுலாவோ ஏதோ ஒரு வகையில ஒரு குடும்பத்தோட ஒரு சுற்றுலாவை வந்து திட்டமிடுவாங்க. எல்லாரும் பெரும்பாலானவங்க லகுவா பயன்படுத்தக்கூடியது எல்லாருக்குமான ஒரு பொதுவான பயன்பாடு அப்படின்னு சொன்னா அரசு பேருந்துகள் தான். அப்படிப்பட்ட பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்தக்கூடிய சாமானிய மக்களுடைய முதல் தேர்வா இருக்கக்கூடிய அரசு போக்குவரத்து துறை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அடிக்கடி விபத்துக்குள்ளாகுது, போதுமான பராமரிப்பு இல்லாம இருக்குன்ற மாதிரியான ஒரு தோற்றத்துல இருக்கிறது சரியான அரசாங்கத்துக்கு அழகில்லை. தேர்தல் அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்மளை நம்பி வாக்களிச்ச மக்களை கட்டி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு அப்படிங்கறத அரசாங்கமும் உணரணும். பணியில இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை ஓட்டுநர் நடத்துனர்ல இருந்து பணிமனையில இருக்கக்கூடிய ஊழியர்கள் வரைக்கும் இந்த பேருந்து வந்து பல மக்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது அப்படின்ற பொறுப்பு உணர்ந்து நடந்துக்கணும். பொதுமக்களும் இந்த இலவச பேருந்து பயணம், வாக்களிக்க பணம்னு இந்த மாதிரி இலவசங்களுக்கெல்லாம் மதிமயங்கி ஓட்டு போட்டா அதனால வரக்கூடிய சீரழிவு இந்த மாதிரி தான் இருக்கும். இது நம்ம உயிருக்கே உல வைக்கிற மாதிரி தான் இருக்குன்றத புரிஞ்சு நடந்துக்கணும். பொதுமக்களை வந்து சாமானிய மக்கள் குடும்பத்துல ஒரு தினக்கூலிகளா இருக்கக்கூடியவங்க தினம் தொழில் உத்தியோகம் சம்பந்தமா பிரயாணிக்கிறவங்க தான் அரசு போக்குவரத்தை பயன்படுத்துறாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து ஒரு விபத்தையோ ஒரு படுகாயத்தையோ உயிரிழப்பையோ சந்திச்சா அந்த குடும்பத்தோட நிலைமை என்னன்றதை ஒரு பொறுப்பான அரசாங்கமா இனியாவது உணர்ந்து செயல்படணும். அதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு.